பற்றற்ற நிலை என்பது மிகச்சிறந்த நிலை. திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. இறைவன் மீது நீ வைக்கக்கூடிய பற்றை தவிர வேறு எதன் மீது நீ பற்று வைத்தாலும் உனது வாழ்வில் நீ முன்னேற முடியாது, பிறவியில்லா பெருவாழ்வை அடைய முடியாது, பிறவியின் சுழற்சியில் சிக்கி தவிப்பாய் என்று சொல்லிட்டாங்க. அப்ப என்னன்னா, பற்றற்ற நிலை மிக சிறந்த நிலை. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் அதற்கு நீங்கள் வருந்த கூடாது. அது ஒரு நல்ல நிலை. இது ஏன் உங்களுக்கு இப்ப இது கஷ்டமா தெரியுது, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுள் ஃபீலை கொடுக்குதுன்னா, ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இத்தனை கால வருடம் நீங்க வாழ்ந்த வாழ்க்கை வேற. இப்ப உங்க உங்களுக்கு அந்த பிடிப்பு எல்லாமே விலகிருச்சு. விலகும் போது இப்ப நீங்க வாழ்ற வாழ்க்கையே வேற. அதனால பயம் வருது உங்களுக்கு. ஐயோ, நம்ம ஏதோ வேற ஏதோ ஒரு தனி உலகத்துல இருக்கும் போலயே, நமக்கு ஏதோ கஷ்டமா இருக்கு போலயே, நம்ம ஏதோ பெரிய பாவம் பண்ணிட்டோம் போலயே, அப்படிலாம் நினைக்காதீங்க. You are not alone. உங்களை மாதிரி பல கோடி பேர் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. எங்கெங்க வாழ்றாங்க, எப்படி எப்படி வாழ்றாங்கன்னே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சு வள்ளலார் மட்டும்தான் ஒளி உடலானதா சொல்றீங்க. வள்ளலார் மாதிரி ஆண்டாள் அவங்க ஒளி உடலாயிருக்காங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருப்போரூர்ல இருக்கக்கூடிய சிதம்பரம் பெரிய சுவாமிகள், திருப்போரூர்ல ஒரு சிதம்பரம் பெரிய சுவாமிகள் இருக்காரு, அவர் வந்து ஒளி உடலாயிருக்கிறாரு. அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மாணிக்க வாசகர் ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒளி உடலாயிருக்கிறாரு. ஒளி உடல் ஏகப்பட்ட பேர் ஆயிருக்காங்க. ஏகப்பட்ட பேர் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இவங்க கண்ணுக்கு தெரியாம நிறைய பேர் ஆயிருக்காங்க. அசால்ட்டா நடந்திருக்கு. நீங்க வள்ளலாரே நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. நமக்கு தெரியாம இந்த இந்த உலகமே வேணாம், இதெல்லாம் பொய் நினைச்சு மக்களோடு மக்களாக மிக உயர்ந்த ஞானிகளாக மிக உயர்ந்த ஆற்றல்களோடு பல மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வெளிப்பட்டுட்டாங்க அப்படின்னா மக்களோட தொல்லை ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லி எதுவுமே வெளிப்படுத்தாம அமைதியா சைலண்டா ஒண்ணுமே தெரியாத மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுபோல் தான் நீங்களும் வாழ வேண்டும். உங்களுக்கு வேணுங்கிற சாப்பாடை சாப்பிடுங்க, உங்களுக்கு வேணுங்கிற ஊர் சுத்துங்க, நீங்க உங்களுக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் அனுபவிங்க. இப்ப உங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு நாள் நீங்க உலகத்தை பார்த்த விதம் வேற. இப்ப உங்களுக்கு ஞானம் அப்படின்ற ஒரு கிளாஸ் கொடுத்தாச்சு. இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா எதுவுமே பண்ணாம உட்காரக்கூடாது. இப்ப முன்னாடி இருந்ததை விட மறுபடியும் தேட்டருக்கு போங்க, ஊர் சுத்துங்க, கார் ஓட்டுங்க, டூ வீலர் ஓட்டுங்க, பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, நீச்சல் அடிங்க, என்ன வேணாலும் நீங்க பண்ணுங்க. ஆனால் இது எல்லாம் பொய் அப்படின்ற தன்மையிலேயே நீங்கள் இருக்க வேண்டும். மறுபடியும் அதுல போய் சிக்க கூடாது. மறுபடியும் நீங்க சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனத்துடன் நீங்கள் வாழும் போது வாழ்வில் நிச்சயமாக உயர்ந்த கட்ட நிலையை அடைவீர்கள். முதலில் இந்த பற்று விலகிருச்சு, பிடிப்பு போயிருச்சுன்னா ஒரு பயம் வரும். அதை பைபாஸ் பண்ணி அடுத்து போங்க. அதுலயே நின்றாதீங்க. அதுல நீங்க நின்னுட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நான் இருக்கும் நிலை சரிதான், இந்த உலகம்தான் தவறாக வாழ்கிறது, நான் சரியாகத்தான் வாழ்கிறேன். ஒருவேளை நான் தவறாக வாழ்ந்தாலும் இறைவா அந்த அறிவையும் அந்த தெளிவையும் அந்த ஞானத்தையும் எனக்கு கொடுத்து விடு என்று வேண்டுவதுதான் மிக சிறந்த உத்தமமான விஷயம்.
കുതിരയെ മാണിക്ക കയ്യാൽ തൊടാം ഗന്ധർവൻ പാടുന്ന മതിലകമന്താരം പൂവിട്ട തണലിൽ ഗന്ധർവൻ പാടുന്ന മതിലകമന്താരം പൂവിട്ട തണലിൽ ഊഞ്ഞാലേ.